நண்பர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மேல்மங்கலம் என்கின்ற கிராமத்தில் வந்து இப்போ நம்மளுக்கு தகவல் கொடுத்துருந்தாங்க, ஒரு பெரிய பாம்பு அப்படின்னு சொல்லி. அது என்ன பாம்புன்னு சொல்லி அதை பிடிக்கிறதுக்காக போயிருந்தோம். இப்போ அந்த பாம்பை பிடிச்சி கொண்டாந்து இப்போ இந்த ஃபாரஸ்ட், அதாவது இந்த வனப்பகுதி அரசுதிக்குள்ள கொண்டாந்து விடுறோம். இந்த பாம்பினுடைய சைஸை பாருங்கள். இந்த பாம்பின் பேர் சாரை பாம்பு. எவ்வளோ பெரிய பாம்புன்னு பாருங்கள். இப்போ சமீபத்திலேருந்து அதிகமாக சாரை பாம்புகள் தான் பிடிபடுது. வீட்டுக்கு அருகாமையில் இருந்ததுனால இப்போ இது பண்ணுறாங்க. இந்த பாம்பினுடைய சைஸை பாருங்கள், எவ்வளோ பெரிய பாம்புன்னு. போங்கப்பா, பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்புன்னு. சரியாதிய சைஸான பாம்பு. காளை மாடு மாதிரி போகுது. அனகோண்டா மாதிரி இருக்கு. அதுவும் பச்சை நிறம், இது கொஞ்சம் வெண்மையான நிறத்தில் இருக்கு. மிக மிக பெரிய பாம்பு. போய் பொழைச்சிக்கிட்டோம்.